மேட்டுப்பாளையம் அருகே தேயிலை எஸ்டேட் அதிபர் மீது கொலைவெறி தாக்குதல் நடத்தப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கோவிலுக்கு சென்றவரை தாக்கிய கும்பல் போலீஸ் வலையில் சிக்குமா?
நீலகிரி மாவட்டம் கோத்தகிரியில் உள்ள தேனாடு பகுதியைச் சேர்ந்தவர் சிவகுமார். நாற்பத்தி ஐந்து வயதான இவர் சொந்தமாக தேயிலை எஸ்டேட் வைத்து நடத்தி வருகிறார். பலருக்கு உதவிகரம் நீட்டி வரும் சிவகுமார் சமூக சேவையிலும் ஈடுபட்டு வருவதாக கூறப்படுகிறது. பொது வாழ்க்கையில் தன்னை ஈடுபடுத்திக் கொள்ளும் வகையில் அண்மையில் அதிமுகவில் இணைந்திருக்கிறார். இந்நிலையில் கோத்தகிரியிலிருந்து சொகுசு காரில் மேட்டுப்பாளையம் அடுத்துள்ள தென் திருப்பதி கோவிலுக்கு சாமி கும்பிட வந்துள்ளார். மேட்டுப்பாளையம் அன்னூர் சாலையில் உள்ள முதியோர் இல்லம் அருகே வந்து கொண்டிருந்த போது காரை ஓரமாக நிறுத்துமாறு ஓட்டுநரிடம் கூறியிருக்கிறார். பின்னர் புதர் பகுதியில் சிறுநீர் கழிப்பதற்காக சென்றுள்ளார். அப்போது அங்கு பதுங்கியிருந்த நான்கு பேர் கொண்ட கும்பல் அரிவாள், கத்தி உள்ளிட்ட ஆயுதங்களுடன் ஓடி வந்துள்ளது. அதைக் கண்டு சிவக்குமார் சுதாரிப்பதற்குள் சுத்து போட்ட கும்பல் கொலைவெறி தாக்குதல் நடத்தியுள்ளது. முகத்தை தவிர்த்து உடலின் பல்வேறு இடங்களில் அவர்கள் சரமாரியாக வெட்டி உள்ளனர். சத்தம் கேட்டு அக்கம் பக்கத்தினர் ஓடி வந்ததும் அங்கிருந்து தப்பி ஓடியுள்ளனர். இதுகுறித்து சிறுமுகை போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. தகவல் அறிந்து விரைந்து வந்த போலீசார் சிவக்குமாரை மீட்டு ஆம்புலன்ஸ் மூலம் கோவை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அங்கு அவருக்கு முதலுதவி சிகிச்சை அளிக்கப்பட்டது. தொடர்ந்து மேல் சிகிச்சைக்காக கோவையில் உள்ள தனியார் மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டார். இந்த சம்பவம் தொடர்பாக சிறுமுகை போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். முன்விரோதம் காரணமாக கொலைவெறி தாக்குதல் நடத்தப்பட்டதா, தொழில் போட்டியா அல்லது வேறு ஏதேனும் காரணம் உள்ளதா என்ற கோணங்களில் விசாரணையை தீவிரப்படுத்தியுள்ளனர். மேலும் தப்பி ஓடிய கும்பலை பிடிக்க தேடுதல் வேட்டையில் இறங்கினர். கோவிலுக்கு சென்ற தேயிலை எஸ்டேட் அதிபரை நான்கு பேர் கொண்ட கும்பல் அரிவாள் உள்ளிட்ட ஆயுதங்களால் கொலைவெறி தாக்குதல் நடத்திய சம்பவம் மேட்டுப்பாளையம் பகுதியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.